சிங்கப்பூரில் சிப் ஆசியா, ரெஸ்டாரண்ட் ஆசியா 2024 நிகழ்ச்சிகளின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உணவு பானத் துறையில் சிங்கப்பூரர்கள் வேலை தேட புதிய தளம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த புதிய தளத்தை சிங்கப்பூர் உணவகங்கள் சங்கம் மற்றும் ஃபாஸ்கோ நிறுவனம் ஆகிய இரண்டும் இணைந்து இந்த புதிய தளத்தை அறிமுகப்படுத்தின. இந்த புதிய F&B industry jobs portal வேலைவாய்ப்பு இணையதளம் மூலம் உணவு பானத்துறையில் நீண்ட காலமாக நீடித்து வரும் ஊழியர்கள் பற்றாக்குறையை பூர்த்தி செய்ய அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த துறையில் சிங்கப்பூரர்கள் வேலையில் சேருவதற்கு ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. தனித்துவமான ஊழியர்களின் தேவைகளை வழங்குவதன் மூலம் உணவகங்களுக்கு சரியானவர்களை வேலைக்கு சேர்ப்பதற்கு இது உதவும். புதிய இணையதளம் www.fabjobs.sg. இந்த நிகழ்ச்சியை RAS மற்றும் இத்தாலி கண்காட்சி குழு ஏற்பாடு செய்தது. இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் SG தமிழன் இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.